Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம ஒரு டாபிக் பார்க்க போகிறோம் PSYCHOLOGY. அது என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக், VENN PADANGAL. ஸோ வெண்படங்கள்னா ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் டேஸ்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வரைஞ்சு வரைஞ்சு வட்ட வட்டமாக வரையறதுக்கு பேர் தான் வெண்படங்கள்னு சொல்ல போறீங்க. ஸோ இந்த வெண்படங்கள்ல இப்போ கேள்வி எப்படி அமையும்னா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச எதனா ஒரு மூணு பொருள் கொடுக்க போறான். இப்போ எல்லாருக்குமே தெரியும், வானம்ன்றது எல்லாருக்கும் தெரியும், நிலான்றது எல்லாருக்கும் தெரியும், ஓகேங்களா, சூரியன், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பொருள் தான். இதை வெண்படங்கள் மூலமா எப்படி தொடர்பு படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு வட்டத்தை ஒவ்வொரு வட்டத்தையும் ஒன்று ஒன்றுத்துக்கு சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ வானம்க்கு நான் ஒரு வட்டம் கொடுக்குறேன், நிலாவுக்கு ஒரு வட்டம் கொடுக்குறேன், சூரியனுக்கு ஒரு வட்டம் கொடுக்குறேன்னா வானம்ன்றதுல தான் நிலாவும் இருக்கும் சூரியனும் இருக்கும். ஆனால் சூரியனுக்கும் நிலாவுக்கும் தொடர்பு இருக்கா? இல்லை. அப்போ சூரியன் ஒரு மூலையில, நிலா ஒரு மூலையில, ஓகேங்களா? அது ரெண்டுமே எதுல தான் இருக்கு? வானம். அப்ப வெளியில இருக்கக்கூடிய வட்டம் வானம், உள்ள இருக்கக்கூடிய வட்டங்கள் நிலா சூரியன் சொல்லலாம். ஸோ அது ரெண்டுத்தையும் நான் டச் பண்ணல பாரு. அந்த மாதிரி ஒரு மூணு பொருள் கொடுக்க போறான், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பொருள் தான். அதை நீங்க வந்து வெண்படத்து மூலமா என்ன பண்ணணும், தொடர்பு படுத்தி காட்டணும். ஸோ அந்த மாதிரி கேள்விகள் தான் இப்போ நம்ம எக்ஸசைஸ்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஒரு பேசிக். ஸோ வெண்படங்கள்ல ரெண்டு டைப் இருக்கு, அதுல முதல் டைப் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம நேரம் டைம் வேஸ்ட் பண்ணாம கொஸ்டினுக்கு போயிடலாம். ஸோ இங்க வந்து பாருங்க, கொடுத்துருக்கான் காய்கறிகள், பீட்ரூட், தக்காளி. ஸோ இது மூணுமே உங்க எல்லாருக்குமே தெரியும். காய்கறிகள்ன்றதும் தெரியும். ஸோ நான் கொஞ்சம் பெருசு பண்ணியே காமிக்கிறேன். காய்கறிகள் தெரியும், பீட்ரூட் தெரியும், தக்காளி தெரியும். எல்லாருக்குமே தெரியும் பீட்ரூட்டும் தக்காளியும் ஒரு வகையான காய்கறிகள் தான். அப்போ காய்கறிகளுக்குள்ளதான் என்ன வரணும்? பீட்ரூட்டும் வரணும், தக்காளியும் வரணும். ஸோ இந்த மாதிரி படம் போட்டிருந்தா தான் கரெக்டாக. அந்த படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன். ஸோ இதுக்கு எது எந்த படம் ஆப்டாக இருக்கும்? பி படம் தான் ஆப்டாக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக். இதில் நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துலேயுமே போயிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது அடுத்த கொஸ்டின் பாருங்க. மரச்சாமான்கள், மேஜை, நாற்காலி. அப்போ மேசைன்றது நம்ம உட்கார பயன்படுத்த, நம்ம எழுதுறதுக்கு எதனா வச்சு எழுதுறதுக்கு பயன்படுத்துறது மேஜை. நாற்காலின்றது நம்ம சேர்ல உட்கார்றது. ஓகேங்களா? ஓகேங்களா? நாற்காலின்றது நம்ம உட்காருறது. ஆனா இது ரெண்டுமே மரத்துல தான் செய்யப்படுவோம். இது வேற பர்பஸ்க்கு, இது வேற பர்பஸ்க்கு. இப்போ இரண்டுமே என்னதான்? மரச்சாமான்கள் தான். அப்ப அதே மாதிரி படம் தான் வரணும். ஸோ ஆன்சர் அகைன் பி. ஓகேங்களா? ஸோ தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வாரம், நாள், வருடம். ஸோ இதை எப்படி நம்ம கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு நாட்கள் ஏழு நாட்கள் சேர்ந்தது தான் வந்து என்னது? ஏழு நாட்கள் சேர்ந்தது தான் ஒரு வாரம். ஓகேங்களா? அதே மாதிரி ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் சேர்ந்தது தான் ஒரு வருடம். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ அப்போ நாள் வாரத்தோட தொடர்பு இருக்கும், வாரம் வருடத்தோட தொடர்பு இருக்கும். அப்போ நாள், அதுக்கு மேல வாரம், அதுக்கு மேலதான் என்ன? வருடம். ஸோ ஏழு நாட்கள் சேர்ந்தது ஒரு வாரம், ஐம்பத்தி ரெண்டு வருடம் வாரங்கள் சேர்ந்தது ஒரு வருடம். ஸோ அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இதுதான் கரெக்டாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின் போலாமா? ஓ, இது உங்க பிசி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டினுக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின். நீதிபதி, திருடன், குற்றவாளி. ஓகேங்களா? ஸோ நீதிபதின்றவர் வேற ப்ரொஃபஷன் சேர்ந்தவர். ஓகேங்களா? அவர் வந்து வேற தொழில சேர்ந்தவர். குற்றவாளினா எந்த குற்ற சம்பவங்கள், திருடினாலும் குற்றம் தான், கொலை பண்ணாலும் குற்றம் தான், கொள்ளை அடித்தாலும் குற்றம் தான், மற்றபடி நிறைய தப்புகள்லாம் நடக்குது, எது பண்ணாலும் குற்றவாளி தான். ஸோ இங்க திருடி இருக்கான். அப்ப திருடன்றது எதுல தான் சேரும்? குற்றவாளியில தான் சேரும். அப்ப திருடன் குற்றவாளியில சேர்ந்தவன். ஸோ நீதிபதின்றவர் தனியா இருப்பார். அப்ப இந்த மாதிரி படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இ. அப்ப இ ஆப்ஷன் தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், கணவன் மனைவி குடும்பம் சொல்லியிருக்கான். ஒரு குடும்பத்துல தாங்க கணவனும் இருப்பார் மனைவியும் இருப்பாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கு எதனா சம்பந்தம் இருக்கா? கிடையாது. அப்போ கணவனும் மனைவியும் ஒரு குடும்பத்துல தான் இருப்பாங்க. So answer option B. Okay. அடுத்தது, ஐயோ ஓகே, அவங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டேன்ல, சம்பந்தம் இருக்கு கணவன் மனைவி. ஆனா அவர் ஆண் இவர் பெண், அதனால அவ பிரிச்சு போட்டிருக்கேன். சரி ஓகே. சிக்ஸ்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சதுரம் செவ்வகம் பலகோணம். ஸோ சதுரத்துக்கும் நாலு மூலைகள் இருக்கு, செவ்வகத்துக்கும் நான்கு மூலைகள் இருக்கு. பலகோணம்ன்றது எந்த வகையான ஷேப்னா எடுத்துக்கலாம், ஹெக்ஸகன் ஆக்டகன் எது வேணா எடுத்துக்கலாம். ஸோ நாலும் நாலும் இருக்கிறதுனால இது வந்து இந்த மாதிரி வந்திருக்கும், இந்த படம் தனியாக வந்திருக்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் இ பலகோணத்துக்கு. அடுத்தது ஏழாவது கேள்வி, பேருந்து கார் வாகனம். ஓகேங்களா? பேருந்து கார் வாகனம். சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழாவது கேள்வியினுடைய பதில் வந்து பேருந்துன்னா பஸ்ஸு, கார்னா நான்கு சக்கர வாகனம் நம்ம தனியாக யூஸ் பண்ணுவோம். பஸ்ஸுக்கும் காருக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் இரண்டுமே எந்த வெரைட்டியை தான் சேர்ந்தது? வாகன வெரைட்டியை தான் சேர்ந்தது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ம் இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வீடு, படுக்கை அறை, குளியல் அறை. எயித்து கொஸ்டின் கேட்டிருக்கான். ஸோ வீடு, படுக்கை அறை, குளியல் அறை. சில பேர் சொல்லுவாங்க, சார் வீட்டுக்குள்ள இது இருக்கும், குளியலறை இருக்காது, படுக்கை அறை இருக்கும், ஆனால் குளியலறை நாங்கள் வீட்டுக்கு வெளியே வச்சிருப்போம் அப்படின்வாங்க. ஸோ அப்படின்லாம் கிடையாது. அந்த வீட்டுக்கு வெளியவே வச்சிருந்தாலும் அதோட சேர்த்து தான் வீடுன்னு சொல்லுவீங்க. குளியலறை வந்து அங்கே இருக்குங்க அப்படின்னு நான் சொல்லுவீங்க. ஸோ இந்த இ படத்தை யாரும் போட்டுறாதீங்க. இதுக்கு ஆன்சர் என்னது? பி படம் தான். ஸோ வீடு, வீடுக்குள்ளே தான் என்ன இருக்கும்? படுக்கை அறையும் இருக்கும், குளியல் அறையும் இருக்கும், தனித்தனியாக இருக்கும். சில பேர் வீட்டில் அட்டாச் பாத்ரூம் இருக்கலாம், அதனால ஏன்னு போட்டுறாதீங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். அடுத்தது கடுகு, பார்லி, உருளை. நைன்த் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கடுகு, பார்லி, உருளை. உருளை கடுகு பார்த்துருப்பீங்க, சின்ன சின்னதாக சமையலுக்கு தாளிக்கிறதுக்கு போறது. உருளைக்கிழங்கும் தெரியும். ஸோ கடுகுக்கும் உருளைக்கிழங்குக்கும் எதனா சம்மந்தம் இருக்கா? இல்லை. அப்போ அது ரெண்டும் தனித்தனியா இருக்கும். பார்லின்றது நம்ம கஞ்சி காசுறதுக்காக போடுறது. ஸோ அதுவும் தனியான ஒரு பொருள் தான். மூணுமே வெவ்வேறு விதமான பொருட்கள். So answer option is C. ஓகேங்களா? நெக்ஸ்ட் தமிழ்நாடு, சென்னை, சேப்பாக்கம். ஓகேங்களா? தமிழ்நாடு, சென்னை, சேப்பாக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் சென்னை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளதான், சாரி தமிழ்நாட்டுக்குள்ளதான் வந்து சென்னை இருக்கு. ஓகேங்களா? சென்னை தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு. ஸோ சேப்பாக்கம்னு ஒன்று இருக்கு. அந்த சேப்பாக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்டு. அப்போ அதுக்குள்ளதான் என்ன இருக்கு? இது இருக்கு. So answer option is A. ஓகேவா? தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பதினொன்னுல இருந்து இருபது ஒரு கேள்வி. இந்த கேள்விகளும் முக்கியமான கேள்விகள் தான், பார்க்கலாம். யானைகள், ஓநாய்கள், விலங்குகள். யானைகள், ஓநாய்கள், விலங்குகள்னு சொல்லியிருக்கான். ஓகே, ஸோ எந்த ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா விலங்குகள், யானையும் சரி ஓநாயும் சரி எதுல தான் வரும்? விலங்குகள்ல தான் வரும். ஓகேங்களா? யானையும் சரி ஓநாயும் சரி எதுல தான் வரும்? விலங்குகள் இனத்துல தான் வரும். So answer option is C, correct. அடுத்தது டுவெல்த் கொஷின், உலோகம் இரும்பு குளோரின். உலோகம் இரும்பு குளோரின் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரும்புன்றது உலோக வகையை சேர்ந்தது. ஓகேங்களா? இரும்புன்றது உலோக வகையை சேர்ந்தது. அப்போ உள்ள இருக்கிற சர்க்கிள் இரும்புனா வெளியில இருக்கிற சர்க்கிள் உலோகம்னு சொல்லலாம். ஆனா குளோரின்ன்றது ஒரு பவுடர். நம்ம இப்ப வந்து ப்ளீச்சிங் பவுடர் மாதிரி வெளியில கொட்டிட்டு போறாங்களா, அதுதான் குளோரின் பவுடர். அது வந்து பவுடர் தனியா சேரும், அது உலோக வகையில சேராது. அப்ப இந்த மாதிரி இருக்கிற ஒரு படம் தான். So answer option is B. Twelfth. Thirteenth question, பாலூட்டிகள் காகம் பசுன்னு சொல்லியிருக்கான். சரி, இதுல வந்து எது பாலூட்டிகள்? மனித இனமும் பாலூட்டி வகையை சேர்ந்தது தான். இதுல வந்து பசு பாலூட்டி இனத்தை சேர்ந்ததாகும். ஸோ அப்போ பாலூட்டிகள்ன்ற வட்டம் வெளியே வந்துச்சுன்னா உள்ள எது வரும்? பசு. அனைத்து பசுக்களும் எந்த வகையை சேர்ந்தது? பாலூட்டிகள் வகையை சேர்ந்தது. காகம் வந்து பாலூட்டி வகையை சேராதது. ஸோ வெளியே போடணும். So answer option is B. அடுத்தது மகளிர் அம்மா விதவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மகளிர் அம்மா விதவை, அனைத்து அம்மாக்களும் டெஃபினட்டா ம மகளிராக தான் இருப்பாங்க. ஸோ அனைத்து அம்மாக்களும் எப்படி இருப்பாங்க? டெஃபினட்டா மகளிராக தான் இருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அனைத்து அம்மாக்களும் டெஃபினட்டா மகளிராக தான் இருப்பாங்க. இதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. அம்மானாலே பெண், பெண் என்றாலே மகளிர். விதவைன்ற போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண் மட்டும் இதுவானா மட்டும் விதவை இல்லை, கணவனை இழந்தால் மட்டும் விதவை இல்லை. ஒரு ஆண்மகன் தன்னுடைய மனைவி இழந்தாலும் அவரும் இறந்துதான் விதவை தான். ஓகேங்களா? ஸோ விதவைன்றது ரெண்டுத்தையுமே குறிக்குங்க, மேலையும் குறிக்கும் ஃபீமேலையும் குறிக்கும், யார் யாரை இழந்தாலும். அப்போ இந்த வட்டம் எப்படி வரணும்னா இந்த மாதிரி வரணும். புரியுதுங்களா? சில பெண்கள், சில அம்மாக்கள் விதவையா இருப்பாங்க, சில மகளிர் கண்டிப்பா விதவையா இருப்பாங்க. கல்யாணமே ஆகலனாலும் லிவிங் டுகெதர்ல இருந்தா கூட விதவையா இருப்பாங்க. ஸோ சில ஆண்கள் இந்த வெளியில வர்றது வந்து மகளிர்ல சேராத ஆண்கள் அப்படின்னு சொல்றது. ஸோ உள்ள இருக்கிற வட்டம் அம்மாவை குறிக்குது. ஸோ உள்ள இருக்கிற வட்டம் வந்து என்ன குறிக்குது? சாரி, உள்ள இருக்கிற வட்டம் வந்து அம்மாக்களை குறிக்கிறது. ஸோ வெளியில இருக்கிற வட்டம் மகளிரை குறிக்கிறது. ஸோ இந்த பக்கம் இருக்கிற வட்டம் விதவையை குறிக்கிறது. ஸோ விதவையில ஆண்களும் இருப்பாங்கல்ல, ஸோ அதனால தான் இந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி படம் எதனா இருக்கா? டி ஆப்ஷன் இருக்கு. ஸோ டி தான் ஆப்ஷன். அடுத்தது மனிதர் ஆசிரியர் நூலாசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில ஆசிரியர்கள் நூலாசிரியர்களாக இருப்பார்கள், சில மனிதர்கள் ஆசிரியர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே டைலமோவா இருக்கும். அதாவது மனிதரும் ஆசிரியராக இருப்பாங்க, சில மனிதர்கள் ஆசிரியராக இல்லாமல் இருப்பாங்க, சில ஆசிரியர்கள் எதனா நூலை எழுதியிருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம எங்கள் கிளாஸ் டீச்சர்னு ஒரு நூலை எழுதுறாரு, அதனால அவர் நூலாசிரியராக இருப்பார். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுனாலே அது என்ன? ஏ. இதுலையும் பாதி அதுலையும் பாதி இதுலையும் பாதி அதுலையும் பாதின்னு இருக்கிற மாதிரி இருந்தாலே ஆப்ஷன் என்னதான் ஒரு ஏ, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறவர். அந்த மாதிரி மூணுமே சேர்ந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ எங்கள் ஆசிரியர் ஒரு மனிதர், அவர் ஆசிரியராகவும் இருப்பார், நூலும் எழுதியிருக்கார், நூல் ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்தாலே என்ன ஆப்ஷன் தான் வரும்? ஏ. ஸோ சிக்ஸ்டீன்த் கொஸ்டினுடைய ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம். நல்லா தெரியும், இந்தியாக்குள்ளதான் தமிழ்நாடும் இருக்கு ஆந்திராவும் இருக்கு. அப்ப இந்தியா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் சி. ஓகேங்களா? சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கட்டுமா நடுவில்? ஸோ ஆந்திர பிரதேசம் தான் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம். இந்தியாவில் முதல் மொழி மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட மாநிலம் ஆந்திர பிரதேசம். இறுதியாக பிரிக்கப்பட்ட மாநிலம் தெலுங்கானா. ஸோ இந்த ஆந்திர பிரதேசம் எந்த வருடம் பிரிக்கப்பட்டது? இது யாராவது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சா. ஓகேங்களா? ஸோ அடுத்தது செவன்டீன்த் கொஷின், இயங்கு ஊர்திகள், கார்கள், மோட்டார்கள், மோட்டார் சைக்கிள்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இயங்கு ஊர்திகள், கார்கள், மோட்டார் சைக்கிள்கள். ஸோ மோட்டார் சைக்கிளும் ஒரு ஊர்தி தான். இயங்கு ஊர்திகள்னா நம்ம எதனா ஒரு ப்ரெஷரோ இல்லை எதனா ஒன்று கொடுத்தாதான் அது என்ன ஆகும், நகர்ந்தே போகும். இயங்கு ஊர்திகள்னா இப்போ நீங்கள் ஸ்டே ஸ்டேரிங் வச்சு ஓட்டுறீங்க கார்லாம், அப்போ தானே வந்து நகருது. ஸோ இயங்கு ஏதோ ஒரு வகையில் இயக்குறீங்க. மோட்டார் சைக்கிளும் அதே மாதிரி தான் இயக்குவீங்க. ஸோ ரெண்டுமே சரி, மோட்டார் சைக்கிளும் சரி காரும் சரி, என்னதான் வரும், இயங்கு ஊர்திகள் தான் வரும். So answer option is C. Next eighteenth question, செங்கல், வீடு, பாலம். ஸோ செங்கல், வீடு, பாலம். ஓகேங்களா? பாலமும் சரி வீடும் சரி கட்டுவதற்கு பயன்படுவது எதுதான்? செங்கல் தான். ஸோ ஓகே, அப்போ செங்கல்ல வீடும் கட்டலாம் பாலமும் கட்டலாம். ஸோ பதில் வந்து என்ன? அகெயின் சி தான். நெக்ஸ்ட் நைன்டீன்த் கொஷின், பானங்கள், காஃபி, டீ. ஸோ காஃபியும் சரி டீயும் சரி நம்ம குடிக்கக்கூடிய ஒரு வகையான சூடான பானம் தான். அப்போ அகெயின் என்ன ஆப்ஷன் தான்? சி தான். ஏன்னா டீயும் காஃபியும் சம்மந்தப்படுத்த முடியாது. லாஸ்ட் டுவெண்ட்டியத் கொஷின், தடகள வீரர்கள், மாணவர்கள், பையன்கள். ஓகேங்களா? தடகள வீரர்கள், மாணவர்கள், பையன்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில மாணவர்கள் பையன்களாக இருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சில மாணவர்கள் பையன்களாக இருப்பார்கள். இங்க மாணவர்கள்னாலே உடனே ஆண்னு சொல்லிடாதீங்க. மாணவர்கள்னா பெண்ணும் இருக்காங்க. ஸோ மாணவ மாணவி மணிகள்னு தான் சொல்லுவோம். ஸோ மாணவர்கள்னா பெண்களும் இருக்காங்க, ஆண்களும் இருக்காங்க. அதே மாதிரி சில மாணவர்கள் தடகள வீரர்கள்னா ஒரு பெண்ணும் தடகள வீரராக இருக்கலாம். ஸோ ஆப்ஷனே எப்படி தான் வரும்? இந்த மாதிரி தான் வரும். புரியுதுங்களா? அகைன் நான் சொல்லியிருந்தேன், இதுலையும் பாதி அதுலையும் பாதி இருந்தா. இப்போ சென்டரா இருக்கிறது ஒரு மாணவன், அவன் பையனா இருக்கக்கூடிய ஒரு மாணவன், அவன் தடகள வீரர். இப்போ இதை போட்டுக்கோங்களேன், இதுதான் தடகள வீரர், இது வந்து பையன், இது வந்து மாணவர் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா சில மாணவர்கள் பையனா இருப்பாங்க. அப்ப இங்க இருக்கிற மாணவர்கள் என்னவா இருப்பாங்க? பெண்களா இருப்பாங்க. ஓகேங்களா? இங்க இருக்கிறது பையனுங்க மட்டும், ஆனா அவனுங்க மாணவர்கள் கிடையாது, வேற ஏதோ பையனுங்க, சின்ன சின்ன பசங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க இருக்கிறவங்க தடகள வீரர்கள், ஆண்களும் பெண்களும் சேர்ந்த வயது முதிர்ந்த தடகள வீரர்களா இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய சில பையன்கள் தடகள வீரர்களா இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் தடகள வீரர்களா இருப்பாங்க. எப்படி வேணா ரிலேட் பண்ணலாம். ஸோ இதுல பாதி அதுல பாதின்னு அப்படின்னு குழப்பி கொடுத்தானாலே நீங்க எந்த படத்தை சூஸ் பண்ணிடுங்க? ஏ படத்தை சூஸ் பண்றீங்க. இதுலயும் பாதி அதுலயும் பாதின்னு இருக்கும் போது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? VENN PADANGAL ஒரு இருபது கேள்வி பார்த்துருக்கோம் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான். ஸோ இதுக்கப்புறமும் நிறைய கேள்வி தான் பார்க்க போறோம். வெண்படத்துடைய டைப் டூ இருக்கு, அதுலயும் கொஞ்சம் இந்த மாதிரி கேள்வி வச்சுட்டு ஸோ டைப் டூ வந்து ஈஸியாக நடத்தி முடிச்சிடலாம். அது கொஞ்சம் டீ சீக்கிரமா முடிச்சிடும். ஸோ அதுலயும் இந்த மாதிரி ஒரு பத்து கேள்வி எக்ஸ்ட்ரா வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ண போறோம், டைப் டூ கேள்வியை பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும். ஸோ எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்பதான் எங்கள் வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். Thank you.